அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ஜாதகத்தின் பலம். ஒரு ஜாதகத்தின் பலம் எதில் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு லக்னாதிபதியுடைய நிலைமை நன்றாக இருக்க வேண்டும். சரி, லக்னாதிபதி பாதிக்கப்பட்டுட்டாருன்னா ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று லக்ன பலம் அல்லது ராசி பலம், லக்னாதிபதி பலம் அல்லது ராசி அதிபதி பலம். இந்த ரெண்டு விஷயங்களில் ஏதாவது ஒன்று வலிமையாக இருக்கால் அந்த ஜாதகம் பிரச்சனை இல்லாமல் போகும். ரெண்டு பேருமே கெட்டு போயிட்டாங்கன்னா அந்த ஜாதகம் வலு குறைந்த ஜாதகம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேணாம். அப்போ ஜாதகத்தின் பலத்தை தீர்மானிப்பதில் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். இவர்களில் யாராவது ஒருவர் கண்டிப்பாக நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு பகுதியளவு பலம் இருக்கிறது. இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.